தமிழ்நாட்டில் இன்று 3 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று 3 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, தமிழ்நாட்டில் இன்று 3 மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் இன்றைய தினத்தை பொறுத்தவரை சேலம், கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது இந்திய வானிலை ஆய்வு மையம் தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், கரூர், நாமக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட 16 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கையும் இந்த தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை தினத்தை பொறுத்தவரை சேலம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், நாமக்கல், கடலூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட 9 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கையும், அதே போல வரக்கூடிய 13ஆம் தேதியை பொறுத்தவரை தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட 9 மாவட்டங்களுக்கு கனமழையும், 14ஆம் தேதி நீலகிரி, கோவை உள்ளிட்ட 2 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் என தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழையும் மிக கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புள்ளதோ அந்த மாவட்டங்களை குறிப்பிட்டு எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக பகுதிகளின் மேல் நிலவி வரக்கூடிய இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் அநேக பகுதிகளிலும் குறிப்பாக கன முதல் மிக கனமழையை பொறுத்தவரை சேலம், கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மலை மாவட்டங்கள், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய 17ஆம் தேதி வரையிலும் கூட லேசானது முதல் மிதமான மழை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கு மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள், குமரி கடல் பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய மற்றும் வடமேற்கு வங்கக்கடலின் தெற்கு பகுதிகள் உள்ளிட்ட பல கடற்பகுதிகளில் மீனவர்கள் செல்ல வேண்டாம், அந்த பகுதிகளுக்கு சூறாவளி காற்றுக்கான எச்சரிக்கை இருக்கிறது என்றும் தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது.
தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்தது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி.